Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான இட்லி, தோசை, sappathi, சாதத்துக்கெலாம் ஒரு அல்டிமேட்டான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் கத்திரிக்காயை வச்சு சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் சட்னியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கத்திரிக்காய் சட்னி செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அஞ்சாறு பல் போல் பூண்டை தோல் உரித்து எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூட கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, ரெண்டு தக்காளி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்புக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கத்திரிக்காயை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இதுக்கு தாளிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். அது கூடவே கால் டீஸ்பூன் சீரகம், சோம்பு அதையும் ஆட் பண்ணிடலாம். அது பொரிஞ்சதும் காரத்திற்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்திற்கேற்ப சேர்த்துக்கோங்க, கூட குறைச்சி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் நல்லா கருகிராமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கலாம். அது கூட பூண்டு சேர்த்து விட்டுட்டு அதையும் நல்லா கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது கூடயே நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயத்து கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க, சீக்கிரம் வெங்காயம் வதங்கிரும். இதோடய நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நீல வாக்கில் நறுக்கி வச்ச தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன், நீங்கள் வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக இது கூட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் ரொம்ப சேர்த்துற வேணாம், அப்புறம் கறிக்கும் உப்பு கரிச்சிரும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி கலந்து கொடுத்துட்டு இது கூடயே ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். இது கூட கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா தக்காளியை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் நறுக்கி வச்ச கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கி எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா க ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆயிரும் கத்திரிக்காய். இப்போ எல்லா கத்திரிக்காயும் ஆட் ஆயிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸ் கூடலாம் நல்லா மெர்ஜ் ஆகிற அளவுக்கு கத்திரிக்காயை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேம்லேயே கத்திரிக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளித்து அப்பப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா கத்திரிக்காய் அடி பிடிச்சிரும், இல்லைன்னா தீஞ்சிரும். அதனால் அப்பப்போ எடுத்து செக் பண்ணி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு நல்லா கத்திரிக்காய் வெந்து வரணும் நல்லா. இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் ஆஃப் குக் ஆயிடுச்சு. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கோம்ல, அதையும் இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சு தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம், இப்படி பீஸ் பீஸாக நறுக்கியும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், உங்ககிட்ட காமிக்கிறேன். கத்திரிக்காய் எவ்வளோ சாஃப்டாக வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை கத்திரிக்காயை நல்லா ஆற விட்டுறலாம். அப்போ தான் சட்னிக்கு ரெடி ஆகும். இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் இப்போது மாற்றிடலாம். வாங்க, இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் கத்திரிக்காயை மிக்சி ஜாரில். நீங்களும் இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வாங்க, இதை நல்லா கொரகொரப்பாக அரைக்காமல் லைட்டாக நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
அவ்வளோதாங்க. பாருங்கள், கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறட்டும். சூடேறினதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சட்னி ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அதை தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். குயிக்காகவும் செஞ்சிடலாம். குழந்தைங்க கத்திரிக்காய் சாப்பிட பிடிக்கலன்னா கூட இப்படி செஞ்சு கொடுத்தா சீக்கிரம் காலி பண்ணிடுவாங்க. இதை நான் இன்றைக்கி தோசையோடு சர்வ் பண்ணுறேன். அதுக்கு தோசை மாவு ஊற்றியாச்சு. இப்போ தோசை நல்லா திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், தோசையும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதை பிளேட்டில் மாற்றியாச்சு. அவ்வளோதாங்க, நம்ம செஞ்சு வச்ச கத்திரிக்காய் சட்னி இதோட ஆட் பண்ணிட்டா அவ்வளோதாங்க, அடிப்போலியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. கத்திரிக்காவே பிடிக்காத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சீக்கிரம் காலி பண்ணிடுவாங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாடா, பாய் பாய்.